உன்னை பற்றி கேவலமாக பேசுனா ஒரு நாயாக இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, எதை பற்றி மெயினில் வச்சுக்காதீங்க. ஒரு டைரி இல்லைன்னா நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன் சொல்றேன்னா, குறை சொல்கிற வாய் செங்கல் வச்சு அடிச்சாலும் கூட அந்த செங்கல் குறை சொல்லணும் அப்படின்னு பெரிய சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எவன் ஒன்ன கேவலமா பேசினாலும் எந்த இடத்துல நீங்க வந்து அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல நீங்க வாழ்ந்து காட்டணும். புரியுதுங்களா? அதுக்காக மற்றவங்க என்ன மாத்திக்கணும்காக சொல்ல வரல. உன்னோட டார்கெட், உன்னோட லைஃப் மோட்டிவ்ஸ் என்னவோ நீங்க அதை கண்டு போயிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? மற்றவங்க என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், கேவலமா சொன்னாலும் சரி, இல்ல களி களி ஊத்துனாலும் சரி, சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். சூரியன் பார்த்து நாய் கொலைச்சாலும் சரி, சூரியனுக்கு பிரச்சனை கிடையாது, அந்த நாய் வாய் தான் வலிக்கும். சரிங்களா? முதுகு பின்னாடி பேசுற நாயே மூஞ்சி மண்ணின்னு பேச தகுதி இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால இந்த பார்த்தங்க, மற்றவங்க சொல்றதுக்காக ஒண்ணு நீ என்னைக்குமே தாத்திக்காது. புரியுதுங்களா? இன்னும் புரியுற மாதிரி சொன்னோன்னா, நம்ம தளபதி விஜயவே எடுத்துக்கோங்களேன். அவர் அப்பா மூலமா தான் வெளியே ஸோ அவரை பார்த்து அப்பா மூலமா தான் தேட்டருக்குள்ளே வந்தார். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவர் முதல்ல நடித்த படம் வந்து நாளைய தீர்ப்பு. அந்த படம் மூலமாக தான் ஸோ இந்த உலகத்துக்கே தெரியும் அது தளபதி விஜய்னு. அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மூச்சி, அந்த மூச்சு பற்றி நாங்கள் படத்தை பார்க்கணுமா அப்படி நெகட்டிவாக ரொம்ப பேட்டாக போட்டுங்க கமெண்ட்டு. படமே அட்டு கிளாப் ஆயிடுச்சு. ஆனால் அப்பயே மூச்சு விடலை. எந்த வா எந்த தேட்டர் எந்த படம் பார்க்கறது பேசுனாங்களோ இன்னைக்கு அதே தேட்டருக்கு முன்னாடி தான் ஒரு படத்துக்கு கோடிக்கு ரசிகர்கள் இருக்காங்க. இன்னைக்கு அந்த படம் பார்க்கணுமே ஏன் வேணுமே தேட்டர் எவ்வளோ ரசிகர் இருக்காங்க தெரியுமா? கோடிக்கணக்கில் மேலே, தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு மேலே இருக்காங்க ரசிகர்கள். புரியுதுங்களா? ஸோ இன்னைக்கு உன்ன மாதிரி அவர் ஃபீல் பண்ணி கவலைப்பட்டு இருந்ததுன்னா ஸோ இன்னைக்கு இந்த அளவுக்கு அவர் வந்திருக்க முடியாதுல்ல. இப்போ புரியுதுங்களா? யாரும் முன்ன ஒன்று அவமானப்படுத்தாலும் சரி, அந்த இடத்துல அசிங்கப்பட்டாலும் சரி, இல்லை உன்னை பற்றி கேவலமாக சிரிச்சாலும் சரி, என்னைக்கும் நீ சோர்ந்து போகக்கூடாது. உன்னோட உயர்ந்த எனக்கு மனசு ஸ்ட்ராங். நீ ஒரு விஷயத்துல கரெக்டாக இருந்தாலே போதும், உன்னோட கோல் என்னைக்கும் மிஸ் ஆகாது. சரிங்களா? நீ நீயாரு மற்றவங்களுக்காக ஒன்று மாற்றிக்காத. புரியுதுங்களா? அதனால லைஃப் என்ன முடியல, இப்போதான் எனக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு.
மனுஷனா பிறந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்கு, சரிங்களா? உன்னை குறை சொல்ற அளவுக்கு அந்த யாருக்கும் தகுதி இல்லை, குறை இல்லாத மனுஷனே இல்லை. நீ நீ யாரு? All the best. நீ நிச்சயம் ஒரு நாள் பெரியார் வருவ. உனக்கு கேவலமா பேசின பின்னாடிலாம் உன் முன்னாடி கை கட்டி நிற்பாங்க, புரியுதுங்களா? டைம் தான் கொஞ்சம் யோசிப்பார். சிரிக்காத, நான் சிரிக்கிறதுக்காக சொல்லல, திங்க் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். டைம் இருந்தால் கொஞ்சம் யோசிப்பார். பாய்.